ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொருளியல் என்ற தலைப்பில் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடு என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதில் பணத்தின் பரிணாம வளர்ச்சி மற்றும் பணத்தின் மதிப்பு, பணத்தின் தன்மை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, இந்த பணம் பணம் பணம்
<laughs> Money, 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 money!
பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும் என்று சொல்வார்கள். பணத்துக்காக தான் இன்றைக்கி திரைகளில் ஓடியும் திரவியம் தேடிக்கிட்டு இருக்காங்க. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் மட்டும் பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பணம் என்ற இந்த மூன்று எழுத்துக்காக தான் மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு வகைகளில் வேலைகளில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கிறார்கள். இந்த பணம் வந்து உழைப்பினால் பொருள் ஈட்டுவதனால் கிடைக்கக்கூடியது தான் இந்த பணம். இந்த பாடத்தில் நீங்கள் என்ன கற்றுக்கிற போகிறீங்க அப்படின்னா, பணத்தின் பரிணாம வளர்ச்சி பற்றி தெரிந்து கொள்ளுதல். அதாவது பணம் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எப்படி எப்படியெல்லாம் வளர்ந்துச்சு, எந்தெந்த நிலைகள்லேருந்து இப்போ வந்து நம்ம காகித பணமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தெரிய போகிறீங்க. அடுத்து மதிப்பு, இயல்பு, செயல்பாடு மற்றும் பணத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. அடுத்து பணத்தை எப்படி சேமிக்கணும், எதை எதுல எல்லாம் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. அடுத்து கருப்பு பணம் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. நம்ம புக்கில் இரநூத்தி எழுபதாம் பக்கத்தில் மேலே ஒரு மேற்கோள் குறி, அதாவது டாக்டர் அப்துல் கலாம் கூறிய வார்த்தையை போட்டிருக்காங்க பாருங்கள். கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவர்களாக்கும். ஆம் மாணவிகளே, பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம கல்வி கற்றுக்கொள்ளணும். கல்வி கற்பதன் மூலம் நம்முடைய சிந்தனை வந்து வளரும். அந்த சிந்தனை வந்து அறிவாற்றல் அளிக்கும். அந்த சிந்தனை அறிவாற்றல் மூலம் நம்ம வந்து எந்த தொழிலை செஞ்சால் நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கலாம், எப்படி செய்யணும், அதை சிறப்பாக எப்படி செய்யலாம், மற்றவர்களுக்கு பயன்படுற விதத்தில் ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சு எப்படி நம்ம பணத்தை சம்பாதிக்கலாம், அந்த அறிவாற்றல் தான் உங்களை சிறந்தவர்களாக்கும் அப்படின்னு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வாங்க இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். பணம் ஒரு கண்கவர் பொருள் மட்டுமல்லாமல் ஆர்வத்தை தூண்டியதாகும்.
ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தின் வரலாறு மற்றும் பணத்தை பல்வேறு காலங்களில் எவ்வாறெல்லாம் வகை பல்வேறு வகைகளாக பயன்படுத்தப்பட்ட முறை ஒரு சுவாரஸ்யமான கதை. நவீன வடிவங்களில் பணம் வங்கி அமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இப்போ பணம் அப்படின்னாலே அது எங்கே பரிவர்த்தனை செய்யப்படுது அப்படின்னா பேங்க்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து பல வகையான முறைகளில் வந்து பணம் பரிமாற்றம் நடக்குது. மதிப்புமிக்க பண்டங்கள் மற்றும் பணிகளை மதிப்பிடவும் செல்வத்தை சேமித்து வைத்து எதிர்கால வாணிபத்திற்கும் வழிவகுக்கிறது. அடுத்து பொது ஏற்புத்தன்மையை அடிப்படையாக கொண்டு பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம் என்று கூறலாம் அப்படின்னு ராபர்ட்சன் கூறியிருக்கார். அடுத்து பணத்தின் பரிமாண வளர்ச்சி. இப்போ நம்ம வந்து நீங்கள் சிக்ஸ்த்தில் ஃபிஃப்த்துலாம் படிச்சிருப்பீங்க. ஆதி காலத்தில் மனிதன் வந்து பல்வேறு காலகட்டங்களில் வளர்ந்து தான் இப்போ வந்து நிமிர்ந்து நடக்கக்கூடியவனாக நம்மளுக்கு கை கால் இதெல்லாம் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. அந்த காலத்துலலாம் அந்த தாடி வந்து நீட்சி அடைஞ்சிருக்கும், குனிஞ்சு இருப்பாங்க. அந்த மாதிரி பல்வேறு பரிணாம வளர்ச்சிகள் அடைந்த பிறகு தான் இப்போ நான் நம்மள மாதிரி நீட்டாக ட்ரெஸ் போட்டு நல்லா இருக்கக்கூடிய மனித பரிணாமம் வளர்ந்துருக்கு. அதுபோல் பணமும் பல்வேறு காலகட்டங்களில் எப்படி எப்படிலாம் இருந்து இப்போ நம்ம பயன்படுத்துகிற பணமாக வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தலைப்பில் சொல்கிறாங்க. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜூனோ அதிலேருந்து பெறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ரோம் வார்த்தையா இது வந்து இது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணம். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலேருந்து பெறப்பட்டதான். அடுத்து ரூபியா என்றால் வெள்ளி நாணயம் அப்படின்னு பொருள்னு சொல்கிறாங்க. இன்று நாம் காகித பணமாகவும் நாணயங்களாகவும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த பரிணாம நிலைகள் ஒரே நாளில் ஒரே இரவில் நடைபெறவில்லை. இந்த நிலைகளை அடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆனது. இதில் மொத இது வந்து என்னன்னாக்கா பண்ட பரிமாற்று முறை, அதாவது பண்ட மாற்று முறை. நம்மளுக்கு புக்கில் இரநூத்தி எழுபத்தொன்னாம் பக்கம் படத்தில் கொடுத்துருக்காங்களா? பண்டமாற்று முறைன்னா பண்டங்கள் மற்றும் சேவைகளை பெற பண்டங்களுக்கு பண்டங்களை மாற்றி வர்த்தகம் நடைபெற்றது. இப்போ ஒரு கடையில் ஒருத்தவங்க வீட்டில் கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தவங்க வீட்டில் மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காயை கொடுத்துட்டு கத்திரிக்காய் வாங்கிடுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு பொருளையும் விளை பொருள்களாக இருந்தாலும் சரி, அவங்க கையால் செய்யப்பட்ட பொருள்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் அதனுடைய மதிப்பு வந்து சரியாக அளவிட முடியாது. ஏன்னா சில பொருள்கள் வந்து மதிப்பு அதிகமாக இருக்கும், சில பொருள்கள் வந்து மதிப்பு குறைவாக இருக்கும். இப்போ அதை வந்து அவங்களுக்குள்ள சரியாக அளவிட முடியாது. ஆனால் பழங்காலத்தில் பண்டமாற்று முறையில் தான் வாணிகம் நடந்திருக்கு, வியாபாரம் நடந்திருக்கு. இந்த பண்டமாற்று முறையில் என்னென்ன குறைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். புக்கில் இரநூத்தி எழுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் மேலே பண்டமாற்று முறையில் சில குறைபாடுகள் இருந்தன. அது என்னென்னா, இருமுக தேவை பொருத்தமின்மையாக இருந்துச்சு, பொதுவான மதிப்பின் அளவுகோல் வந்து சரியாக தெரியலை, பொருட்களின் பகுபடாமை, பொருள்களை எப்படி பகுத்து பிரித்து எதை எந்த பொருளுக்கு எதை வாங்குறேன்னு தெரியாது, செல்வத்தை சேமிப்பதற்கான சிரமங்கள், அவங்க யாரும் பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியலை. ஏன்னா பொருள்களை வந்து மிச்சப்படுத்தி வச்சா பொருள்கள் கெட்டு போயிடும், அதை சேமித்து வைக்க முடியாது. இப்போ எல்லாம் வந்து பணம் வந்து அழுகாது, அதை எப்படி வேணாலும் நம்ம ஃபிக்ஸடில் போடலாம், பெட்டிக்குள்ளே வச்சுக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் பணங்கிறது இல்லாதனால அதை சேமிப்பதற்கு சிரமம் இருந்துச்சு. அடுத்து பண பணத்தின் பரிமாண வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது பண்ட பணம், அதை குறிச்சுக்கணும் இப்போ நீங்கள், பண்ட பணம், உலோக பணம், காகித பணம், கடன் பணம், நிகர் பணம், இது எல்லாமே சமீப கால பணத்தின் வடிவங்கள். அதாவது காலம், இடம் மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பணம் பல நிலைகளில் உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பண்ட பணம் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். பொதுவாக நாகரிகத்தின் தொடக்க காலத்தில் அனைவராலும் ஏற்கக்கூடிய எந்த பண்டம் பொதுவாக தேவைப்படுகிறதோ அந்த பண்டம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவற்றை பணமாக பயன்படுத்தினர். இப்போ ரோமம், தோல், இது வந்து இரநூத்தி எழுபத்தி நாலாம் பக்கத்துக்கு அப்படியே வந்துடணும். அதுக்கு முன்னே இடையில கொடுத்துருக்கிறதெல்லாம் சில முக்கியமான தகவல்கள் கொடுத்துருக்காங்க, அதை அப்புறம் பார்க்கலாம். உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள் போன்ற பண்டங்கள் பொதுவாக பணமாக பயன்படுத்தினர். அந்த வகையான பண்டங்களை கொடுத்து பண்டங்களை வாங்குதலை பண்டமாற்று முறை என அழைத்தனர். அப்போ மொதல் இது வந்து என்னது? பண்ட பணம். ரெண்டாவது உலோக பணம். உலோகம்னா தாமிரம், செம்பு, இரு தங்கம், வெள்ளி, இதிலெல்லாம் வந்து க பணங்களை நாணயங்களை செஞ்சுருக்காங்க. மனித நாகரிகத்தின் முன்னேற்றத்தில் பண்ட பணம் உலோக பணமாக மாறிடுச்சு. முதல் வகை பணம் பண்ட பணம், ரெண்டாவது உலோகங்கள். அதாவது தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்ற உலோகங்களை எளிமையாக கையாளப்பட்டதால் அவற்றின் அளவு எளிதாக அறிந்து கொள்ளப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட வரலாற்றின் பெரும் பகுதியில் இவ்வகையான பணம் முக்கிய பங்கு வகித்தது. நம்ம வரலாற்றுல எல்லாம் படிச்சிருந்தோம். அந்தந்த அரசர்களுடைய செல்வாக்கை பொறுத்து தான் நாணயங்கள் வெளியிடப்பட்டது. தங்க நாணயங்கள்னால் அவங்க அந்த அரசர் வசதியாக இருந்திருக்காங்க. வெள்ளி நாணயம் அதுக்கடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. பழங்காலத்தில் உள்ள வீடுகள்லையே கூட அந்த தங்க நாணயங்களையெல்லாம் ஒரு மண் பானையில் வச்சு பாதுகாக்கிறதுக்காக சுவரில் வச்சுருப்பாங்களாம். அது அடுத்த தலைமுறையினருக்கு அது சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தெரியாது. அந்த கட்டடங்கள் இடிக்கப்படும் போது தான் அந்த அந்த நாணயங்கள், தங்க நாணயங்கள் ஒரு பானை நிறையா இருந்தால் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். ஆ அப்படிலாம் நிறைய இடத்துல எடுத்திருக்காங்க. பழங்காலத்தில் உள்ள வீடுகளில் இடிக்கும்போது அப்படிலாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், காகித பணம். இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம்ல ரூபாய் நோட்டு, பேப்பரில் அச்சிடப்பட்டது. இப்போ இதே இந்த மாதிரி இருக்கிற பணத்தெல்லாம் கள்ள நோட்டுகள்லாம் நிறையா செய்கிறாங்க, அச்சிடுறாங்க. இப்போ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நடுவில் அந்த வெள்ளி கம்பி மாதிரி இருக்கும், அந்த ரூபாய் நோட்டை தூக்கி நல்லா கண்ணுக்கு நேராக வச்சு பார்த்தா அந்த கோடு இருந்தால் தான் நம்ம கவர்மெண்ட்டு பணம் இல்லைன்னா டூப்ளிகேட் பணம் அப்படின்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இந்த தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வது சிரமமாகவும் ஆபத்தானதாக இருந்துச்சு. அதனால் காகித பணம் கண்டுபிடிப்பது வந்து வளர்ச்சியில் ஒரு முக்கிய நிலையாக கருதப்பட்டுருச்சு. தங்கத்தை சேமிப்பதன் அடிப்படையில் ஆரம்பித்த காகித பணத்தின் வளர்ச்சி அது சேமிப்புக்கு பொற்கொள்ளர்கள் ரசீதுகளை வழங்கினர். பொற்கொள்ளர்களின் ரசீது பணத்தின் பதிலியாகவும் மேலும் காகித பணமாகவும் மாறியது. காகித பணத்தை கட்டுப்படுத்துவதும் ஒழுங்குபடுத்துவதும் அந்நாட்டின் மைய வங்கியாக இருந்துச்சு. அடுத்து இந்தியாவில், இது முக்கியமான பாயிண்ட்டு குறிச்சிக்கோங்க. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது R B I, Reserve Bank of India, இதுதான்ப்பா நம்மளுக்கு தேவையான ரூபா நோட்டுகளை பூரா அச்சிடுறது. அந்த அச்சிடக்கூடிய அதிகாரம் அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு தான் இருக்குது. அச்சிடுதல், ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல் ஆகிய பணிகளை செய்யுது. தற்போது பணத்தின் பெரும்பகுதி முக்கியமாக செலவாணி செலாவணி பணம் அல்லது காகித பணம் இந்திய ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்டதாகும். அடுத்து அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியானுடைய சிம்பல் கொடுத்துருக்காங்கல்ல, அதுதான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியானுடைய அடையாளம். நம்ம புக்கில் இரநூத்தி எழுபத்தி நாலாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து கடன் பணம் அல்லது வங்கி பணம். இந்த காகித பணமும் கடன் பணமும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வளர்ந்தது தான் ரெண்டுமே. மக்கள் தங்கள் பணத்தின் ஒரு பகுதியை வங்கியில் வைப்பு தொகையாக வைத்து அந்த தொகையை வசதியாக காசோலை மூலம் திரும்ப பெறலாம். இப்போ வந்து நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து செக் புக் வாங்கிக்கலாம். செக் புக்கில் வந்து இப்போ யாருக்காவது இருபதாயிரம் கொடுக்கணும் அப்படின்னா இருபதாயிரம் கையில் இல்லைன்னா நம்ம செக்கு எழுதி கொடுத்துட்டோம்னா அவங்க போய் அக்கௌண்ட்டில் போட்டு அந்த இருபதாயிரத்தை அவங்க பேங்க்லேருந்து எடுத்துக்கலாம்.
காசோலை கடன் பணம் அல்லது வங்கி பணம் என்றும் அழைக்கப்படுகிறது. காசோலை என்பது பணத்தை குறிப்பதல்ல, ஆனால் பணத்தின் பணிகளை மேற்கொள்ளும். அந்த செக் புக் வந்து ஒரு பேப்பராக தான் இருக்கும். ஆனால் இருபதாயிரம் எழுதிருந்தால் அந்த செக்கோட மதிப்பு இருபதாயிரம். அதை பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்ம காசாக மாற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், நிகர் பணம், உண்டியல், கருவூலக பட்டியல், பத்திரம், கடன் பத்திரங்கள், சேமிப்பு பத்திரங்கள் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பண பரிணாம வளர்ச்சியின் இறுதி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கடைசியாக வந்திருக்கிறது வந்து என்னது? உண்டியல், கருவூல பட்டியல், பத்திரம். பத்திரம்னா அப்படின்னா இப்போ வந்து பாண்டை வாங்கி வச்சுக்கிருவாங்க. இங்கே போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கும் இந்திரா விகாஸ் பத்திரம். இப்போ வந்து தங்க பத்திரம்னே விற்கிது. அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நம்ம இது பண்ணிட்டோம்னா அந்த பாண்டு வந்து ஒரு பத்து பவுன் செயின் எடுக்கிற அளவுக்கு அதில் எழுதிடுவாங்க, இவ்வளவு மதிப்புக்கு இவங்க வாங்கியிருக்காங்கன்னு. அது குறிப்பிட்ட நாள் கழித்து அந்த கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்ப வந்து நம்ம அந்த பணம் அந்த அந்த நாளில் அந்த தங்கத்தோட விலை எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த பாண்டை கொடுத்துட்டு மாற்றிக்கலாமா. அதெல்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து சேமிப்பு பத்திரங்கள் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பண பரிணாம வளர்ச்சியின் இறுதி நிலைன்னு சொல்கிறாங்க.
அதாவது இப்போ தற்காலத்தில் என்னென்ன வடிவங்களையெல்லாம் நம்ம பண பரிமாற்றம் நடக்குது அப்படின்னாக்கா, நெகிழி பணம். நெகிழி பணம் அப்படிங்கிறது கடன் அட்டை மற்றும் பட்டு அட்டை, பற்று அட்டை, அதாவது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பணமில்லா பரிவர்த்தனை, இதுதான் அதனுடைய நோக்கம். இப்போ நம்ம ஏடிஎம் கார்டு வச்சுருக்கோம்ல, அதுபோல் அதை போய் நம்ம வந்து அந்த ஏடிஎம் மிஷினில் வச்சு பணத்தை எடுத்துக்கலாம். இதே இது நம்ம பொருள் வாங்கின இடத்துல வந்து நம்ம காசு கொடுக்கணுனாலும் நம்முடைய கார்டை ஸ்விங் பண்ணி எடுத்துக்கிறாங்கல்ல, அதுதான் வந்து இந்த நெகிழி பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மின்னணு பணம் அப்படிங்கிறது, மின்னணு பணம் என்பது வங்கியில் கணினி அமைப்புகளில் உள்ள மின்னணு முறையின் மூலம் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுறது. அடுத்து நிகழ்நிலை வங்கி அப்படின்னா இணைய வங்கி. நிகழ்நிலை வங்கி அல்லது இணைய வங்கி என்பது வாடிக்கையாளர் அல்லது பிற நிதி நிறுவனங்கள் வலைதளத்தின் மூலம் ஒரு பரந்த நிதி பரிவர்த்தனை நடத்தும் ஒரு மின்னணு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மின் வங்கி. மின் மின்னணு வங்கியை தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம் என்றும் அழைக்கிறோம். காசோலை அல்லது ரொக்கத்தை விட ஒரு கணக்கிலிருந்து மற்றொரு கணக்கு நிதியை மாற்றுவதற்கு மின்னணு வழிமுறை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம Google Pay, Ind Pay, net banking இந்த வசதிகள்லாம் இப்போ வந்துருச்சு. பணத்தை கையில் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இல்லை, எல்லாம் ஒரு செகண்டில் கூகுள் பேயில் அந்த அக்கௌண்ட் நம்பரை யாருக்கு அனுப்பணுமோ அவங்க அக்கௌண்ட் நம்பர் அடித்து நம்ம இதிலேருந்து டிரான்சாக்ஷன் பண்ணோம்னா போயிடும். அதில் ஃபோன்பே அந்த மாதிரிலாம் வந்துருச்சு.
அடுத்து இந்த பணத்தினுடைய குறியீடு ரூபாய் அப்படின்னு தான் நம்ம முந்திலாம் எழுதுவோம். இப்போ இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த உதயகுமார் என்பவரால் தான் வ வரையறுக்கப்பட்டிருக்கு, வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரூபாய் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பல் இருக்குல்ல, அந்த இது வந்து
ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தான் இந்த ரூபாய்க்கான குறியீடு பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
இது எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் அங்கீகரிக்கப்பட்டது அரசால். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன் வேர்டு கொஸ்டின். இந்த பணத்தின் குறியீடை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா திரு உதயகுமார், தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இது எப்போ அரசால் அங்கீகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. இதுபோல் அந்த பாக்ஸுகளில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கண்டிப்பாக படிக்கணும், குறித்து படிக்கணும். அது பூரா ஒன் வேர்ட்ஸுக்கு ஒன் வேர்டு வினாக்களில் கேட்பாங்க. அடுத்து பணத்தின் மதிப்பு. பணத்தின் மதிப்பு என்பது பணத்தால் ஒரு நாட்டிலுள்ள பண்ட மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும். ஆகையால் இது பண்ட மற்றும் பணிகளின் விலை அளவை சார்ந்திருக்கு. ஆனால் பணத்தின் மதிப்பும் விலையின் அளவும் எதிர்மறை தொடர்புடையது. பணத்தின் மதிப்பை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. பணத்தின் அகமதிப்பு, பணத்தின் புறமதிப்பு. அகமதிப்புனா உள்நாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளின் வாங்கும் சக்தியை குறிக்குது. புறமதிப்புனா வெளிநாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்குது. அடுத்து பணத்தின் தன்மை அப்படின்னா பணத்தின் தன்மையை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரையறை சொல்லியிருக்காங்க. ஸ்டோவ்ஸ்கி அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, பணம் என்பது ஒரு கடினமான கருத்தாகும். ஏனெனில் அது வேறுபட்ட துறைகளில் ஒன்றல்ல மூன்று பணிகளை குறிக்கிறது. அவை ஒவ்வொன்றும் கணக்கீட்டின் அலகு, மதிப்பின் அளவுகோல் மற்றும் மதிப்பின் நிலைக்கலன்களை குறிக்கிறது. அப்படி அடுத்து வந்து சர் ஜான் ஹிக்ஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுகிறது, பயண ப பணமாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து பேராசிரியர் வாக்கர் என்ன சொல்கிறாருன்னா, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ப பணத்தின் வரையறைகள் அனைத்தும் அதனுடைய செயல்பாட்டை பொறுத்து வரையறுக்கப்பட்டிருக்கு. சில வல்லுநர்கள் பணமாக பிரகடனம் செய்யப்படும் எவையும் பணமாகும் என்று பணத்தை சட்டப்பூர்வமான சொற்களால் வகை வரையறுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பணம் அனைவரிடமும் பொதுவான ஏற்புத்திறனை பெற்றுள்ளது. இப்போ அந்த பகுதியில் நீங்கள் இன்னும் தரவை நல்லா வாசித்து பா.
ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் பணத்தின் பணிகள், சேமிப்பின் வகைகள், நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கடுத்து பயிற்சி விடைகளை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Okay, bye bye.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் class
ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.